வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பகுதியில் இருக்குங்க. வத்தலக்குண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து இருக்குது. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கருங்க. நாற்பது ஏக்கரு செம்மண் பூமி. நாற்பது ஏக்கரில் கிணறு கிடையாது, ஒம்பது போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இப்போ அனைத்துக்குமே ஃப்ரீ சர்வீஸ் உண்டு. இப்போ வந்து ரெண்டு போர் தண்ணியை வச்சு தான் விவசாயம் பண்ணிட்டு வராங்க. ரெண்டு போர் தண்ணியை வச்சு மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணைக்குட்டை மாதிரி அமைச்சு தார்பாலின் போட்டு அந்த பண்ணைக்குட்டையில் தண்ணி விட்டு அந்த இதுலேருந்து பைப்புலேருந்து நமக்கு விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் அந்த பண்ணைக்குட்டை. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகா போட்டு மிளகா எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நல்லா நீர் வளம் உள்ள ஏரியா தாங்க. இந்த இடத்த சுற்றி மூணு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா ஹீல்ஸ் இருக்கும், மலைகள் இருக்கும். நல்லா அமைதியான ஏரியாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஏரியா. கோழி பண்ணை வைக்கிறதா இருந்தால் அருமையாக வைக்கலாங்க. கிழமை இருக்க இடம், இடம் முழுக்கவே கிழமை இருக்கிற தான் அமைஞ்சிருக்கு. ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க தோட்டத்தில், ஆள் தங்குற மாதிரி. இதில் முருங்கை வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு வர பாதைன்னு பார்த்தீங்கன்னா மண் பாதை. அந்த மண் பாதையை கடைசியாக நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மண் பாதையில் ஒரு எண்ணூறு மீட்ரு வந்து நம்ம வரணுங்க. எண்ணூறு மீட்ரு வரணும். இது இதில் வந்து பார்க்குறதுன்னா பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டமும் சேலுக்கு தான் வருது. ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு. அதை வாங்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு இரநூறு மீட்ரு தான். இடையில ஒரு ஓடை இருக்கும். ஓடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொலாப்பாலம் போட்டுக்கலாம். கொலாப்பாலம் போட்டு வந்துக்கிட்டோம் அப்படின்னா பக்கம் அது இரநூறு மீட்டருக்குள்ளே நம்ம இந்த தோட்டத்துக்கு வந்து ரீச் ஆயிடலாம். இன்றைக்கும் இந்த தோட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. நல்லா பராமரிக்கப்பட்ட ஒரு இடம் தாங்க. இடம் வந்து அருமையான இடம், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத இடம். பாதை வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுக்குறேன்ட்டாங்க. அந்த ரெண்டு ஏக்கர் வாங்காத பட்சத்துக்கு இந்த பக்கம் சுற்றி வந்தோம் அப்படின்னா எண்ணூறு மீட்ரு வரணும். அந்த எண்ணூறு மீட்டருக்குமேவும் நாங்கள் பாதை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க தோட்டத்துக்காரங்க நம்மளுக்கு உறுதி கொடுத்துருக்குறாங்க. இது விவசாயம் பண்ணாமல் சும்மா இருக்கிற தரிசு நிலங்கள் இது. இப்போதைக்கு பதினஞ்சு ஏக்கரில் மட்டும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு ஏக்கர் தோப்பு சொன்னாங்கல்ல, அது இந்த தோப்பு தாங்க. இந்த தோப்பு வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு ஓடை வரும். ஓடை வழியாக வந்து இந்த தோட்டத்துக்கு நம்ம வந்துடலாம். பப்பாளியும் கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தான் கன்று நட்டு வச்சுருக்குறாங்க. மிளகா, பப்பாளி இதெல்லாமே விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
நல்லா அருமையான விவசாய நிலங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இடத்த வாங்கி கிணறு வெட்டி இந்த போர் தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணி அருமையாக விவசாயம் பண்ணலாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இது நாற்பது ஏக்கரு ப்ளஸ்ஸு பக்கத்தில் ஒரு ஒம்பது ஏக்கர், இந்த லேண்டை ஒட்டியேவும் ஒரு ஒம்பது ஏக்கரும் சேல்ஸுக்கு வருது. மொத்தமாக நாற்பத்தி ஒம்பது ஏக்கர் ப்ளஸ் அந்த ரெண்டு ஏக்கர் தென்னை மரம் அதுவும் சேர்ந்து சேல்ஸுக்கு கொடுக்குறாங்கங்க. இந்த தோட்டத்துக்கு வர பாதை இதுதாங்க, மண் பாதை. இந்த மண் பாதையை வந்து நமக்கு பத்திரம் போட்டு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. காட்டுக்காரங்கக்கிட்ட பேசி நம்மளுக்கு பத்திரம் போட்டு தரோம் அப்படின்றாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கினோம் அப்படின்னா அந்த ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புலேருந்து அப்படியே இந்த நாற்பது ஏக்கர் தோட்டத்துக்கு வந்துக்கிறலாம். அது ரொம்ப பக்கம். மூணு பக்கமும் ஹீல்ஸ் இருக்கிறனால நல்லா தண்ணி சோங்கான ஏரியாங்க. தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணி எல்லாமே இங்கிட்டு இருக்கிற கிணறு பகுதியை பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் மேலாக தான் இருக்குது. தண்ணிக்கு வந்து பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. இந்த இந்த மற்ற காடு எல்லாமே இப்போ போகிற பாதை பூரா பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் செய்யாமல் அப்போ இருந்து கிடந்த காடு தான், மானாவாரியாக கிடந்த காடுகள் இது. அதனால் இந்த காடை பார்த்தா அப்படி தான் இருக்குங்க, ஒரு பொட்டல் மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி வசதிகள் அருமையாக இருக்கும். இது ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்கன்னா நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. சிட்டிங்கில் உட்காந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் நேராக வந்து தோட்டத்தை பாருங்கள். தோட்டம் வந்து உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அமைதியான ஒரு ஏரியா. நீங்கள் நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள். தோட்டத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இதாங்க தார் ரோடு, கட் ரோடு. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.